வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரவங்களுக்கு மே இருபத்தி ஏழுலேருந்து மே முப்பத்தி ஒன்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு சில பேருக்கு பொருந்தும், ஒரு சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க. இது வந்து பொதுவான ரீடிங் தான். உங்களுடைய மொதல் கார்டு என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். கன்னி ராசிக்கு Raspberry, faith, jubilation and commitment. நான் நினைக்கிறேன் ஒரு சில கன்னிராசிக்காரவங்களுக்கு இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக தான் சொல்லுது, உறவு அப்படிங்கிற பற்றி தான் சொல்கிறாங்க இவங்க. இவங்க இப்போ என்ன இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நினைக்கிறேன் நிச்சயம் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு சில பேர் வந்து உங்கள் நீங்கள் இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய முடிவுகளை சொல்ல போகிறீங்க. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அந்த மாதிரியான கமிட்மெண்ட். ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பண்ண போகிறீங்க, கல்யாணம் பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, அங்கே ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது உங்களுக்கு. இருந்தாலும் இவங்க கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்களை மொதல் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். த மெஜிஷியன். வாவ், ரொம்ப நல்லா, ரொம்ப அது ஒரு நன்மையான கார்டு அது. ஃபோர் ஆஃப் வான்ஸ், அப்போ கல்யாண கார்டு இது வந்து. இப்போ கன்னிராசிக்காரங்க உண்மையில இந்த வாரம் கடைசி வாரத்தில் எல்லாரும் அப்படின்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்ட கன்னிராசிக்காரவங்க ஒரு வேளை இந்த வாட்டி கடைசி வாரம் வந்து கல்யாணம் பேச்சுகள், நிச்சயதார்த்தம், நிச்சயம் பண்ணுறது, காதலர்களாக இருக்கிறீங்கன்னா இப்போதான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு, ஏதோ ஒரு நல்ல செய்தி ஒன்றா கூடி வர்றது. ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க, கடல் தாண்டி இருக்கிறவங்க கூட திடீர்னு இப்போ சேர்ந்து வா சேர்ந்து வராங்க, திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு ஒரு சொல்கிறது. இல்லை பிரிஞ்சு இருக்கிறாங்க, ரெண்டு வருஷமாக என் கணவரோ இல்லை என் மனைவியோ வேற ஒரு ஊரில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னீங்கன்னா இப்போ அவங்க சேர்ந்து வரீங்க, ஆனால் ஏதோ ஒரு செலப்ரேஷன் நடக்குது, ஒரு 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 ஃபங்க்ஷன், ஒரு பார்ட்டி, ஏதோ ஒன்று. ஆனால் அது ரொம்ப குதூகலமான ஒரு விஷயம். ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ், அப்போ ஒரு புது விஷயம் நடக்க போகிறது. ரொம்ப அருமையான கார்ட்ஸ் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்திருக்கு. த மெஜிஷியன். ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நிறைய கலை இருக்கு. கன்னிராசிக்காரவங்க பொதுவாகவே கலையில ரொம்ப திறமையானவங்க. கிரியேட்டிவான விஷயங்கள் வரைகிறது, எழுதுறது, எப்படி சொல்றது, கலைத்துறைகள்ல இருக்குது, நடிகர்கள், நடிகைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கு. த மெஜிஷியன்கிறது ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்று, ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்க, எனக்கு இது வேணும், எனக்கு இது நடக்காதா, அஞ்சு விஷயங்கள் ஆசைப்படுறீங்க, இல்லை ரெண்டு விஷயங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்க இருக்கு. அது உங்களுக்கு நல்ல செய்தியாக வந்து முடியும்.
ஒரு நல்ல வெற்றிகரமான ஊழியம். ஏன்னா அதுக்கப்புறமும் ஒரு தொடக்கம் உங்களுக்கு இருக்கு. ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க. யாரு சொன்னா என்னால முடியாது, யாரு சொன்னா எனக்கு இது நடக்காது அப்படின்னு நீங்களே அந்த ஒரு விஷயத்தை உடைச்சிட்டு போறீங்க. உடைச்சிட்டு உங்களுக்கு ஒரு புது ஆரம்பம் ஒன்று நடக்குது. இந்த மெஜிஷியன் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று நீங்க உருவாக்குறீங்க. அந்த உருவாக்குனது என்னன்னா உங்களுக்குள்ள இருந்த ஒரு ஆசை. அந்த ஆசையை நிறைவேற போது அதை நீங்க நிறைவேத்துறீங்க. மெஜிஷியன்கிறது கையில அவனுக்கு எல்லா கலையும் இருக்கும். அந்த கலையை அவன் தான் செய்வான். எனக்கு தங்கம் வேணும்னா தங்கத்தை உருவாக்குவான், வெள்ளி வேணும்னா வெள்ளியை உருவாக்குவான். இந்த இடத்துல நான் வந்து ஒரு சின்ன ஸ்டேஜ் நான் உருவாக்கணும்னு நினைச்சேன்னா அந்த சின்ன மேடையை கூட அவனால உருவாக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பவர் உங்க கையில இருக்கு. அது நடக்க போகுது. உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிது கன்னி ராசிக்காரவங்களுக்கு. அதே போல இந்த நடுவில் உள்ள ஃபோர் ஆஃப் வான்ஸ்ங்கிறது ஃபோர் நாலுங்கிறது இந்த ரெண்டு ரெண்டு சமம். அப்போ ரெண்டும் ஒன்னா சேருது. சேரக்கூடிய காலம் இது, சேர்ந்து வாழ்ற காலம் இது. சந்தோஷம், குதூகலம், வெற்றி, பாராட்டு, புகழ். கடல் தாண்டி போய் கூட நீங்க கல்யாணம் பண்ணலாம். கடல் தாண்டி போய் கூட உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நடத்துறீங்க. இல்ல அவங்க கடல் தாண்டி வந்து உங்களோட வாழ்க்கையை நடத்த போறாங்க. ரொம்ப ஒரு ஒரு பார்ட்டி செலிப்ரேஷன் அந்த மாதிரி. என் ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸும் அதே தான், தொடக்கம். நான் இப்போ வாழ்ந்து காட்டுறேன், நான் இப்போ இந்த விஷயத்தை தொடங்கி ஒரு வெற்றிக்கு நான் எடுத்துட்டு போறேன், அதை நான் உடைக்கிறேன், அதை என்னால் முடியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் யாரு? உங்க மேல இப்போ நீங்க உங்க உங்க மேல ஒரு நம்பிக்கையை வைக்கிறீங்க. அதனால ரொம்ப அருமையா இருக்கு இது. ஏன்னா கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல கமிட் பண்றீங்க அப்படின்னா, இந்த கமிட்மெண்ட்டுக்கு மறைமுகமான ஒரு செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கமிட்மெண்ட்டே இல்லாதவங்க வந்து எல்லா விஷயத்துலையும் டிஸ்ட்ரக்ட் ஆவாங்க. ஏன்னா அடிப்படையான ஒரு ஒரு கொள்கை இல்லை, அடிப்படையான ஒரு ஓகே நான் கிளம்புறேன் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்னதாக ஒரு ஆரம்பிக்கிறீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அது கலைத்துறையாகவே இருக்கட்டும். நீங்கள் வந்து ஒரு பெயிண்டிங் கடை வச்சுருக்கீங்க, இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் தான் உங்களுக்கு அங்கே வேலை, அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் உங்களுக்கு இருக்கணும். அந்த கமிட்மெண்ட் இல்லாதவங்க, எதுலேயுமே கமிட்மெண்ட் இல்லாதவங்க மற்ற எல்லா விஷயத்துலேயும் டிஸ்ட்ரக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. எனக்கு எது நடந்துச்சு, எனக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கற்பனை பண்ணிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வ வாழ்க்கையில் ஒன்றும் ஒரு கொள்கையோ ஒரு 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 கோல் இல்லை அவங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு இனிமேல் ஒரு பெரிய கமிட்மெண்ட் வரப்போகுது. அது உறவு ரீதியாகவும் இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியாகவும் இருக்கட்டும், உத்தியோக ரீதியாக இருக்கட்டும், அதில் இப்போ ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை தரப்போகுது. உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரப்போகுது. ரொம்ப உற்சாகமான ஒரு எனர்ஜி இது கன்னிராசிக்காரவங்களுக்கு. இருந்தாலும் மொத்தமாக அவங்க உங்களுக்கு என்ன செய்தி சொல்கிறாங்க கன்னிராசிக்காரவங்க?
இப்போ நீங்க பார்க்குற இந்த செய்தியை வச்சு ஆறாவது மாசம் நீங்க எப்படி தொடங்கணும், எப்படி தொடங்க போறீங்க, இல்லை எப்படி அந்த தொடக்கம் இருக்க போகுது அப்படிங்கிறத இதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். இதை வச்சே நீங்க உங்களுடைய ஆறாவது மாசத்தை தொடங்கலாம். இது வந்து ஒரு கைடன்ஸ். அப்ப ஆறாவது மாசம் உங்களுக்கு ஏதோ ஒரு தொடக்கம் இருக்கு. அப்ப மே மாசம் நீங்க முழுக்க ஒரு ஏதோ ஒரு ஒரு போராட்டத்துல இருந்திருப்பீங்க. இழு நீங்க இங்க இழுத்திருப்பீங்க, அவங்க அங்க இழுத்திருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா ஆறாவது மாசம் ஒரு புது தொடக்கம். இருந்தாலும் மொத்தமா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஷஃபிள் பண்ணுவோம். ஆறாவது மா சாரி மே இருபத்தி ஏழுலேருந்து மே முப்பத்தி ஒன்று கன்னி ராசிக்காரவங்களுக்கு மொத்தமா இவங்களுக்கு என்ன செய்தி இவங்களுக்கு சொல்ல போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு ரெண்டு கார்டு வந்திருக்காங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பாருங்க, வெற்றி தான் உங்களுக்கு. நான் இதை என்ன சொல்றது, சிக்ஸ் ஆஃப் பென்டகல்ஸ். ஸோ பண ரீதியா பௌதீக ரீதியா வளர்ச்சி இருக்கு. குடுப்பீங்க வாங்குவீங்க அந்த மாதிரியான, அதாவது குடுக்கல் வாங்குறதுல இருக்கும். இது எப்படி சொல்றதுன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டகல், இப்போ ஆறுங்கிறது பணம், சுக்கிரன், வெல்த், அண்ட் ஆறுங்கிறதும் கன்னி தான். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா சமப்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். ஆறுங்கிறது மூணு மூணு, அப்போ சமம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டு ஒன்னா சேர்றது. அப்போ இங்கேயும் குடுக்கல் வாங்குறதுல ஒற்றுமை இருக்கு. அப்போ கணவன் மனைவிக்கு இடையே, காதலர்கள் இடையே, உறவினர்களுக்கு இடையே ஒரு உத்தியோகம், தொழில் ரீதியாக ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. நீங்களே இப்போ ரொம்ப நாளா ஒரு விஷயத்துல தனிப்பட்ட முறையிலேயே நீங்களே உங்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தாலும் கூட இப்போ நீங்களே உங்களை வந்து சரிப்படுத்திக்கிட்டு, எப்படி சொல்றது, சரிப்படுத்திக்கிட்டு உங்களே நீங்க வந்து இல்லை இப்போ நானே எனக்குள்ளேயே நான் ஒத்துழைப்பு தரப்போறேன், நான் கோஆப்ரேட் பண்றேன், ஒத்துழைப்பு தரீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து நீங்க சில பேரை கூப்பிடுறீங்க, வா வந்து என்னோட வேலை செய்யி, உனக்கு நான் அந்த வேலை தரேன், சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் நீங்க கூப்பிடுறீங்க. மற்றவங்களே உங்ககிட்ட வருவாங்க. நீங்க கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அவங்களே வருவாங்க. அதான் சொல்லப்படுது. அண்ட் கிங் ஆஃப் வான்ஸுக்கும் இதுலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு, faith and king of wands. இது என்ன அப்படின்னா கடல் தாண்டி போய் இல்லை பரிக்கிராம் செய்யறது, யாத்திரை செய்யறது, வேண்டுதல் பண்றது, ஸ்பிரிச்சுவலா பக்தி மையத்துல கொஞ்சம் மூழ்குவீங்க. பக்தி மையமும் உங்க கூட இருக்கும். அது உங்களை அது உங்களுக்குள்ளேயே அது பெருகும். ஒரு நம்பிக்கை பெருகும். நான் முத சொன்னேன்ல, உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வரும். அதுதான் அந்த கிங் ஆஃப் வான்ஸ். ரொம்ப அமைதியா சாந்தமா போவீங்க. அப்ப இத்தனை அப்ப அந்த அஞ்சாவது மாசம் கடைசி வரைக்கும் ஒரு ஒரு இழுபறையா தான் இருந்திருக்கும். இப்போ அந்த முடிவு வந்து ஜூன் தொடக்கம் வந்து உங்களுக்கு ஒரு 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 ஒற்றுமை, சாந்தம், அமைதி, பக்தி, உங்களுக்குள்ளேயே ஒரு பக்தி பிறக்கும். ஏற்கனவே இருக்கிற பக்தி இன்னும் பெருகும்.
அமைதியை கொண்டுட்டு போவீங்க, அமைதியை நீங்களே உருவாக்குவீங்க. ரொம்ப அமைதி சாந்தமாக இருப்பீங்க. குரலை ஏற்றி பேசுகிறதோ கத்துறதோ கூட மாட்டீங்க. ஏன்னா கிங் ஆஃப் வான்ஸ் வந்து ரொம்ப அமைதி, அடக்கம், ரொம்ப அடக்கம், ஒழுக்கம், அந்த மாதிரி அந்த மாதிரி தான் அவர் சொல்ல வராங்க. இப்போ மொத்தத்தில் வந்து கமிட்மெண்ட்டாக இருக்கீங்க. ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு வெற்றி இருக்குது, கல்யாண பேச்சுகள் இருக்குது, ரொம்ப குதூகலமான ஒரு எனர்ஜியாக இருக்குது கன்னி ராசிக்காரவங்களுக்கு. நான் இதோட இந்த ரீடிங்கை முடிச்சுக்கிறேன். ரொம்ப எனக்கே அதை ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப ஒரு வெற்றியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. கன்னி ராசிக்காரவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.